ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசின் பதினோரு ஆண்டுகால ஆட்சியில் உயர்கல்வித்துறையின் சாதனைகள் குறித்த செய்தி தொகுப்பு இடம்பெறுகிறது. மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சிப் பொறுப்பேற்றதிலிருந்தே உயர்கல்வித்துறையின் மேம்பாட்டிற்காக எண்ணற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நாட்டின் வருங்கால சந்ததியினரான இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்க கடந்த பதினோரு ஆண்டுகளில் முழு அர்ப்பணிப்புடன் மத்திய அரசு பணியாற்றி வருகிறது. இளைஞர்களின் வளர்ச்சிக்கும் அவர்கள் தத்தமது குறிக்கோளை அடைவதுடன் எதிர்காலத்திற்கு நாட்டை வழிநடத்த உதவுவதே இந்த நடவடிக்கையின் நோக்கமாகும். பள்ளிக் கல்வி முதல் பல்கலைக்கழக கல்வி வரை நாட்டின் கல்வி முறையை மேம்படுத்துவதில் கடந்த பதினோரு ஆண்டுகளில் பெரும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. கல்வித்துறையில் பெரும் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதுடன் ஐ ஐ டி எனப்படும் இந்திய தொழில்நுட்பக் கழகங்கள், ஐ I am எனப்படும் இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனங்கள் மற்றும் எய்ம்ஸ் எனப்படும் அகில இந்திய மருத்துவ அறிவியல் கழகங்கள் அதிக அளவில் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை எதிர்காலத்திற்கேற்ற தரமான கல்வியை வழங்குவதென்ற அரசின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுவதாக அமைந்துள்ளது. கல்வித்துறை சீர்திருத்தத்தின் முக்கிய அம்சமாக தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது உருவாக்கப்பட்டுள்ளது. பள்ளிக் கல்வி முதல் தொழில்நுட்ப கல்வி உள்ளிட்ட உயர்கல்வி வரை பல்வேறு சீர்திருத்தங்களுக்கு இந்த புதிய கல்விக் கொள்கையில் வகை செய்யப்பட்டுள்ளது. மனிதர்களின் திறமையை முழுமையாக வெளிக்கொண்டு வரவும், சமத்துவ சமுதாயத்தை படைத்து நாட்டின் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் கல்வி அடிப்படையாக கருதப்படும் நிலையில் இந்திய மாணவர்களுக்கு உலகத்தரத்திலான கல்வியை வழங்கி பொருளாதார வளர்ச்சி, சமூக நீதி, அறிவியல் முன்னேற்றம், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் கலாச்சார பாதுகாப்பு போன்றவற்றில் முன்னணி நாடாக திகழச் செய்யவும் தேசிய கல்விக் கொள்கையில் வகை செய்யப்பட்டுள்ளது. திறமைசாலிகள் மிகுந்த நம் நாட்டில் அவர்களது திறமையை சமுதாய முன்னேற்றம், நாட்டு நலனுக்காக முழுமையாக பயன்படுத்தி அவர்களது நலனை பாதுகாக்க உலக தரத்திலான கல்வியை வழங்குவதும் அவசியமாகிறது. இவர்களுக்கு தரமான கல்வியை வழங்குவதன் மூலம் நாட்டின் எதிர்காலத்தை சிறப்பானதாக அமைக்க முடியும். மேலும் உலகம் முழுவதும் அறிவாற்றல் திறனில் பெரும் மாற்றம் ஏற்பட்டு வரும் நிலையில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பமும் வளர்ச்சியடைந்து வருகிறது. குறிப்பாக இயந்திர கற்றல், செயற்கை நுண்ணறிவு போன்றவற்றால் மனித வேலைவாய்ப்பு குறைந்து இயந்திரங்களை வைத்து வேலை பார்க்கும் சூழல் அதிகரித்து வருகிறது. எனவே அதற்கேற்ப கணிதம், கணினி அறிவியல், தரவு அறிவியல் போன்ற நவீன தொழில்நுட்ப பாடங்களை அறிவியல், சமூக அறிவியல் மற்றும் மானுடவியல் பாடங்களுடன் ஒருங்கிணைப்பதும் அவசியமாகிறது. மேலும் பருவநிலை மாற்றம், காற்று மாசு அதிகரிப்பு, இயற்கை வளங்கள் சரிவு காரணமாக உலகின் எரிசக்தி, தண்ணீர், உணவு மற்றும் துப்புரவு தேவைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இதனால் உயிரியல், வேதியியல், இயற்பியல், வேளாண்மை, பருவநிலை மாற்றம் மற்றும் சமூக அறிவியல் துறைகளில் திறன் பயிற்சி பெற்ற தொழிலாளர்களின் தேவையும் அதிகரித்துள்ளதை கருத்தில் கொண்டு தேசிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டுள்ளது. புதிது புதிதாக தோன்றும் நோய் தொற்றுகள் மற்றும் பெருந்தொற்று பாதிப்புகளை எதிர்கொள்ள தொற்றுநோய் மேலாண்மை மற்றும் தடுப்பூசிகளை உருவாக்க கூட்டு முயற்சியாக ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டிய தேவையும் ஏற்பட்டுள்ளது. அனைத்திற்கும் மேலாக தற்போதைய கல்வி முறையின் பலனுக்கும் தேவைக்கும் இடையே காணப்படும் இடைவெளியை பூர்த்தி செய்யவும் தரமிக்க சமத்துவமான கல்வியை வழங்குவது அவசியமாகிறது. நமது பண்டைக்கால அறிவாற்றல் பாரம்பரியத்தை கலங்கரை விளக்கமாகக் கொண்டு புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. பண்டைக்காலத்தில் நம் நாட்டில் செயல்பட்ட நாளந்தா, தட்சஷீலா, விக்ரம்ஷீலா, வல்லாபி போன்ற உலகத்தரம் வாய்ந்த கல்வி நிறுவனங்கள் தரமிக்க பன்முக கற்பித்தல் மற்றும் ஆராய்ச்சிக்கான தரத்தை நிர்ணயிப்பதாக இருந்தன. மேலும் ஆரியப்பட்டர், வராகமிகிரா, பாஸ்கராச்சாரியா, பிரம்மகுப்தா, சாணக்கியா, பதஞ்சலி, நாகார்ஜுனா, கௌதமா, பிங்காலா மைத்ரேயி, திருவள்ளுவர் போன்ற தலைசிறந்த கல்வியாளர்களை உருவாக்குவதாகவும் பண்டைக்கால இந்திய கல்வி முறை திகழ்ந்தது. இவர்கள் கணிதம், வானவியல், உலோகவியல், மருத்துவ அறிவியல் மற்றும் அறுவை சிகிச்சை துறைகளில் தலை சிறந்து விளங்கினர். இந்திய கலாச்சாரம் மற்றும் தத்துவங்கள் உலகில் பெரும் ஆதிக்கம் செலுத்தி வந்துள்ளன. இத்தகைய நிலையை மீண்டும் உருவாக்கும் நோக்கிலேயே தேசிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாணவரின் தனித்துவமான திறமைகளை அடையாளம் கண்டு அவர்களை அங்கீகரித்து மேம்படுத்துவதில் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் பங்களிப்பை அதிகரிக்கும் இந்த கல்விக் கொள்கை மூன்றாம் வகுப்பு படிக்கும் போதே மாணவர்கள் அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணியலில் சிறந்து விளங்க வகை செய்துள்ளது. தகவல் தொடர்பு, கூட்டுறவு, குழுவாக பணியாற்றும் மனப்பாங்கு மற்றும் மீண்டெழுதல் போன்ற வாழ்க்கைக்கேற்ற திறன்களை உருவாக்குவதற்கான அம்சங்களும் புதிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ளன. அனைத்திற்கும் மேலாக ஆரம்பக் கல்வியை கட்டாயமாக தாய்மொழியில் பயிற்றுவிக்கவும், தாய்மொழி தவிர பிற மொழிகளை கற்றுக்கொள்ளவும் தேசிய கல்விக் கொள்கை வகை செய்கிறது. தற்போதுள்ள கல்வி முறை பத்தாம் வகுப்பு வரை உயர்நிலைக் கல்வியும் அதன் பிறகு இரண்டு ஆண்டுகள் மேல்நிலைக் கல்வி பயிற்றுவிப்பதாகவும் உள்ளது. இதனை மாற்றி மூன்று முதல் பதினெட்டு வயது உடையவர்களுக்கு ஐந்து பிளஸ் மூன்று பிளஸ் மூன்று பிளஸ் நான்கு ஆண்டுகள் என்ற அடிப்படையில் தேர்ச்சியை நிர்ணயித்து மாணவர் சேர்க்கையை நூறு சதவீதமாக்கும் வகையிலான கல்வி முறையை அறிமுகப்படுத்தவும் இந்த கல்வி முறையில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது.
இந்நிலையில் மத்திய அரசு மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டில் நாட்டில் ஐம்பத்தோராயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்காக இருந்த உயர்கல்வி நிறுவனங்களின் எண்ணிக்கை தற்போது எழுபதாயிரத்து அறுநூற்று எண்பத்து மூன்றாக அதிகரித்துள்ளது. அதேபோன்று இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தில் எழுநூற்று அறுபதாக இருந்த பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து நான்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது பதினோரு ஆண்டுகளில் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள் உட்பட பதிமூன்று புள்ளி எட்டு சதவீத உயர்கல்வி நிறுவனங்கள் புதிதாக தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பு முப்பத்து எட்டாயிரத்து நானூற்று தொன்னூற்று எட்டு கல்லூரிகளே இருந்த நிலையில் கடந்த மே மாத புள்ளி விவரங்களின்படி தற்போது ஐம்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது கல்லூரிகள் இயங்கி வருகின்றன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்கு முன்பு பதினாறு ஐ ஐ டிக்கள் மட்டுமே இருந்த நிலையில் கடந்த பத்தாண்டுகளில் மட்டும் ஏழு ஐ ஐ டிகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருப்பதுடன் வரும் ஆண்டுகளில் திருப்பதி, பாலக்காடு, தார்வாட், பிலாய் மற்றும் ஜம்மு ஆகிய ஐந்து இடங்களில் புதிய ஐ ஐ டிக்கள் தொடங்க அனுமதி அளிக்கப்பட்டு இவற்றுக்கான கட்டுமானப் பணிகளுக்காக பதினோராயிரத்து எண்ணூற்று இருபத்தெட்டு கோடியே எழுபத்தொன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஐ ஐ டிக்கள் செயல்பட தொடங்கும்போது கூடுதலாக ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தாறு மாணவர்கள் ஐ ஐ டிக்களில் பயிலும் வாய்ப்பு ஏற்படுத்தப்படும். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்பு பதிமூன்று இந்திய மேலாண்மை நிறுவனங்கள் மட்டுமே இயங்கி வந்த நிலையில் தற்போது இந்த எண்ணிக்கை இருபத்தொன்றாக அதிகரித்துள்ளது. இதேபோன்று மருத்துவ படிப்புக்கான எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளின் எண்ணிக்கையும் முந்தைய ஆட்சிக் காலத்தில் ஏழாக இருந்த நிலையில் தற்போது இது இருபத்து மூன்றாக உயர்ந்துள்ளது. இது தவிர மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கையும் மூன்றாயிரத்து எண்பத்து ஏழாக அதிகரிக்கப்பட்டிருப்பதுடன் மருத்துவ பட்டப்படிப்புக்கான இடங்களின் எண்ணிக்கையும் ஒரு லட்சத்து தொன்னூறாயிரம் இடங்களுக்கு மேல் அதிகரிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கூடங்கள்தான் மாணவர்களின் கல்வி அறிவுக்கு அடித்தளமிடக்கூடியவை என்பதால் பி எம் ஸ்ரீ எனப்படும் எழுச்சி பெறும் இந்தியாவுக்கான பிரதமரின் பள்ளிகள் திட்டத்தின் கீழ் பதினான்காயிரத்து ஐநூறு பள்ளிகளை மாதிரி பள்ளிகளாக மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்காக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு இருபத்து ஏழாம் ஆண்டு வரையிலான ஐந்தாண்டுகளுக்கு இருபத்து ஏழாயிரத்து முன்னூற்று அறுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசின் பங்காக பதினெட்டாயிரத்து நூற்று இருபத்தெட்டு கோடி ரூபாய் வழங்கப்படும். பி எம் ஸ்ரீ பள்ளிகள் தேசிய கல்விக் கொள்கையில் இடம்பெற்றுள்ள அம்சங்களை செயல்படுத்துவதற்கேற்ற அதிநவீன ஆய்வகம் உள்ளிட்ட வசதிகளை கொண்டவையாக இருக்கும். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க ஏதுவாக கல்விக்கான வசதிகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமின்றி படிப்புகளை முடித்த மாணவர்கள் எதிர்காலத்திற்கேற்பவும் தொழிற்சாலைகளின் தேவைக்கேற்ற திறன் பெற்றவர்களாகவும் திகழும் வகையில் திறன் பயிற்சி வழங்கும் திட்டமும் மத்திய அரசால் செயல்படுத்தப்படுகிறது. உலகில் அதிக இளைஞர்களைக் கொண்ட நாடுகளில் ஒன்றாக திகழும் இந்தியாவில் பிரதமர் திறன் மேம்பாட்டுத் திட்டம் என்ற பெயரிலான இத்திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து பதினைந்திலிருந்து இதுவரை ஒரு கோடியே அறுபத்து மூன்று லட்சத்திற்கும் அதிகமான இளைஞர்களுக்கு பல்வேறு துறைகளில் திறன் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இறுதியாண்டு மற்றும் அதற்கு முந்தைய ஆண்டு படிப்பை படித்து வரும் இளைஞர்களில் வேலைக்கு தயாராக உள்ளவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டு நிலவரப்படி ஐம்பத்தொன்று புள்ளி மூன்று சதவீதமாக அதிகரித்துள்ளது. தமிழகத்தின் திருச்சியில் இயங்கி வரும் பெல் எனப்படும் பாரத மிகுமின் நிறுவனத்தில் உள்ள வெல்டிங் ஆராய்ச்சிப் பிரிவில் மட்டும் எட்டாயிரத்து நூற்று நாற்பத்து மூன்று இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள பொது பொறியியல் வசதி மையத்தில் வெல்டிங் தொழில் சார்ந்த அதிநவீன பொறியியல் சாதனங்கள், இயந்திரங்களை கையாளுவதற்கான பயிற்சியும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், புத்தொழில்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு தேவையான நவீன தொழில்நுட்பங்களும் பயிற்றுவிக்கப்படுகிறது. இதற்கான செலவில் அறுபத்தொன்பது கோடியே அறுபத்து நான்கு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயை மத்திய கனரக தொழில்கள் அமைச்சகம் வழங்கியுள்ளது. கல்வி திறன் பயிற்சிக்கு அடுத்த கட்டமாக படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி அதற்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கான பணிகளும் மத்திய அரசால் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கென ரோஸ்கார் மேளா என்ற பெயரில் நாடு முழுவதும் மாபெரும் வேலைவாய்ப்பு திருவிழாக்கள் நடத்தப்பட்டு பணி நியமன ஆணைகளும் வழங்கப்படுகிறது. அதன்படி இதுவரை தேசிய அளவிலான பதினைந்து வேலைவாய்ப்பு திருவிழாக்கள் மூலம் அரசு துறைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்ற சுமார் பத்து லட்சம் பேருக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதன் எதிரொலியாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் புதிதாக எட்டு கோடியே ஐம்பத்தொன்பது லட்சம் தொழிலாளர்கள் இணைந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபது ஏப்ரல் மாதத்திற்கு பின் வேலையில் சேர்ந்த தொழிலாளர்களில் சுமார் மூன்று கோடியே நாற்பத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவை தவிர புத்தொழில் இந்தியா இயக்கமும் நாட்டில் தொழில் முனைவோர் சூழலியலை வலிமையானதாக மாற்றியுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த இயக்கத்தின் கீழ் சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் புத்தொழில்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டு பதினேழு லட்சத்து அறுபதாயிரத்திற்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் வேலைகள் நேரடி வேலைகளாகும். இந்த புத்தொழில் நிறுவனங்களில் எழுபத்தைந்தாயிரத்திற்கும் அதிகமான நிறுவனங்கள் பெண்களால் நடத்தப்படுவது சிறப்பம்சமாக கருதப்படுகிறது. நாட்டின் புதுமை கண்டுபிடிப்பு முயற்சிகளை ஊக்குவிக்க தொழில் ஊக்குவிப்பு மற்றும் சர்வதேச வர்த்தகத்துறையும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. பொறியியல் உள்ளிட்ட தொழில் படிப்புகளை படித்தவர்களும் திறன் பயிற்சி பெற்றவர்களும் சுயதொழில் தொடங்க ஏதுவாக வங்கிக் கடனுதவிகளும் வழங்கப்படுகிறது. இதற்கென பிரதமரின் முத்ரா கடனுதவி திட்டம் என்ற பெயரில் தனி திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் படித்த இளைஞர்களுக்கு பிணை உத்தரவாதம் ஏதுமின்றி இருபது லட்சம் ரூபாய் கடனுதவி வழங்கப்படுகிறது. பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் இதுபோன்ற திட்டங்கள் நாட்டில் அனைவரும் கல்வியறிவு பெற்றவர்களாக திகழச் செய்வதோடு மட்டுமன்றி படித்தவர்களுக்கு உரிய வேலைவாய்ப்பு அல்லது சுயதொழில் தொடங்கி நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு பங்களிப்பை வழங்கக்கூடியவர்களாக உருவாக்குவதுடன் நாட்டின் நூறாவது சுதந்திர தினத்தை கொண்டாடவுள்ள இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதிலும் முக்கிய பங்கு வகிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.